இந்த லேடி அவங்க பையன் ரூம்ல ஏதோ சவுண்டு கேக்குதுன்னு பாக்குறாங்க. பார்த்தா monster மாதிரி அங்கே இங்கன்னு ஓடிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் ரூம்ல இருக்க ஸ்பைடர் எல்லாம் பிடிச்சி சாப்பிட்டு இருக்கான். அந்த பையனோட அம்மா வெளியே நின்று பாக்குறாங்கன்னு அவனுக்கு தெரிஞ்சிருது. உடனே வெளியே தேடி வரான். இவங்களும் போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. ஏதோ வினோதமான சவுண்ட் எல்லாம் கொடுக்குறான். அவங்க அம்மாவுக்கு ரொம்பவே பயமா இருக்கு. அவங்க தூங்கிட்டாங்கன்னு நினைச்சு திரும்ப பெட்ரூம்க்கே போயிடுறான். அப்படியே அடுத்த நாள் காலையில பார்த்தா எப்பவும் போல சாப்பிடாம கொஞ்சம் வினோதமா சாப்பிடுறான். அவங்களுக்கே அவங்களோட பையன் தானான்னு டவுட் ஆயிடுது. உடனே அவங்க நீ என்னோட பையன் இல்லைன்னு சொல்லிட்டு கத்துறாங்க. அந்த பையனும் இதுக்கு மேல மறைக்காம டேபிள புடிச்சு தள்ளுறான். பார்த்தா அவங்க அம்மா மேல பலமா போய் மோதுது. கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தா அவங்க அம்மாவை பயங்கரமா அடிச்சு போட்டு மயக்கம் போட வச்சிருக்கான். இந்த மாதிரி நிலைமை வரும்னு சொல்லிட்டு அவனோட சாப்பாடுல தூக்க மாத்திரை கலந்துருப்பாங்க. அதனால அவன் அங்கேயே பாதியிலே மயக்கம் போட்டுடுறான். அந்த கேப்ல அவங்க எந்திரிச்சு அவனை ரூம்குள்ள இழுத்துட்டு வருவாங்க. அப்படியே அண்டர் கிரவுண்டு கூட்டிட்டு போய் அவனை வச்சு பாக்குறாங்க. உண்மையாலுமே இவன் யாருன்னு கண்டுபிடிக்கிறதுக்காக ஒரு கண்ணாடி கொண்டு வந்து இவன் பக்கத்துல பார்த்தா ஒரு கொடூரமான அரக்கனா இருக்கான். கரெக்டா அந்த மருந்தோட பவர் முடிஞ்சு கண்ணை முழிச்சிடுறான். உடனே கொல்ற.